Welcome to நம்ம ஊர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய தமிழக அரசு உதவித்தொகை திட்டத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஊர் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, இந்த உதவி திட்டம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். 10th fail ஆனவங்களுக்கு 200 ரூபாயும், 10th pass ஆனவங்களுக்கு 300 ரூபாயும், +2 டிப்ளமோ இதை முடித்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபாயும் தராங்க. அதாவது யூஜி அல்லது பிஜி முடித்தவங்களுக்கு வந்து 600 ரூபாயும் தராங்க. என்னடா இவ்வளோ கம்மியாக இருக்குது, இதுக்கு போய் இவ்வளோ பேசிகிட்ருக்கியே அப்படின்ட்டு நினைக்காதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்குலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மெட்டீரியல் வாங்க, ஜெராக்ஸ் அடிக்க, ப்ரௌசிங் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் கண்டிப்பாக யூஸ் ஆகும். சரி, இதுக்கு குவாலிஃபிகேஷன் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th pass பண்ணியிருக்கணும், அப்படி இல்லைன்னா ஃபெயில் பண்ணியிருக்கணும், +2 வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லைனா டிப்ளமோ, யூஜி, பிஜி இவங்க எல்லாமே இதுக்கு குவாலிஃபிகேஷனாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணியிருக்கணும் இதை. ஓகேவா? எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணி 5 வருஷமாக நீங்கள் வேலை தேடுபவராக இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான கண்டிஷன் என்னென்னா, கவர்மெண்ட்டில் இருந்து வேறு எந்த ஒரு உதவித்தொகையும் உங்களுக்கு வாங்கியிருக்கவே கூடாது நீங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்பத்தோட ஆண்டு வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 கீழே தான் இருக்கணும். அதோட ஏஜ் லிமிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 45 வயசுக்குள்ளேயும், மற்ற பிரிவினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 40க்குள்ளேயும் இருக்கணும். உங்கள் ஸ்கூல் படிப்பு காலேஜ் எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே தான் நீங்கள் படிச்சிருக்கணும். ஓகே, உங்கள் ஃபேமிலியில் வந்து ஒரு 15 வருஷமாக தமிழ்நாட்டையே நேட்டிவிட்டியாக கொண்டு தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்திருக்கணும். நான் இதில் சொன்ன குவாலிஃபிகேஷன் எல்லாமே இருக்கிறவராக இருந்தீங்கன்னா உங்கள் மாவட்டத்தோட கலெக்டர் ஆஃபீஸுக்கு போயிட்டு அங்கே ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஊக்கத்தொகை வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அதை நீங்கள் கம்பல்சரியாக ரெனியூவல் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த எல்லா குவாலிஃபிகேஷனும் இருந்துச்சுன்னா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அமௌண்ட் சின்னதாக இருந்தாலும் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அமௌண்ட்டு ஹெல்ப் பண்ணும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.